ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கேட்குறவங்க கொஞ்சம் பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கப்பா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாம். அடடா மறந்துட்டோமே, லைக் பண்ணிவிடுங்க, கமெண்ட் பண்ணிவிடுங்க, சரியா? தொலைவில் நீ தொட முடியாமல் நான், அத்தியாயம் பதிமூன்று. மாப்பிள்ளை, நான் என்ன பண்ணுவேன், இப்படி என் தலையில் கல்லை தூக்கி போட்டுட்டானே மூத்தவன் என்று கதறவும், ஐயோ அந்த குடும்பத்தின் ஆணிவேரே அவர்தானே, அவருக்கு என்னாச்சு அத்தை என்று மருமகன் கேட்க, அவனுக்கு என்ன, நல்லா தான் இருக்கான், என் தலையில தான் மின்னாம முழங்காம இடியை இறக்கிட்டான். ஐயோ, இவங்க என்னதான் சொல்கிறாங்க? அவர் நல்லா இருக்கிறதா சொல்கிறாங்க, அப்புறம் ஏன் இப்படி அழுகுறாங்க என்றவன், அத்தை அழுகையை நிறுத்திட்டு சொல்கிறதா இருந்தால் சொல்லுங்க, இல்லை என்ன ஆள விடுங்க என்றான். ஐயோ மாப்பிள்ளை, அப்படி சொல்லாதீங்க, நீங்கள் தான் இந்த வீட்டு மூத்த மாப்பிள்ளை, நீங்கள் தான் மூத்தவனை தட்டி கேட்க முடியும். யாரு, அவரையா? அது சரி, நான் தட்ட நினைப்பதற்குள் மனிதன் என்னை தட்டி தூக்கி விடுவாரே, ஏதோ தங்கச்சி பாசத்தால் விட்டு வைத்தால்தான் என்று நினைத்தவன், நீங்கள் இன்னும் விஷயத்தை சொல்லல அத்தை என்றான் கடுப்பாக. ஹாத்தி, இப்பவே இந்த மனுஷன் கடுப்பானா? நான் சொல்ல போகிறதை நினைத்தால் சாமி ஆட போறாரே என்று பயந்த அழகம்மை, மூத்தவன் யாரோ ஒருத்திய யாரோ ஒருத்திய கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்துட்டா மாப்பிள்ள என்றார். உண்மையில் இதை கேட்ட மருமகன் தலையில் இடி விழுந்த மாதிரி அதிர்ந்து போய் நின்றான். பிறகுதான் சுதாரித்து தன் காதில் விழுந்தது உண்மைதான் என்று அறிய, என்ன சொன்னீங்க என்று திரும்ப கேட்க, ஐயோ இதை வேற நான் திரும்ப திரும்ப சொல்லணுமா என்றபடி, மூத்தவன் யாரோ ஒருத்திய கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்துட்டான் என்றார். எப்ப எப்படி என்று தன்னை எறியாமல் அவன் வாய் கேட்க, இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாலதான். இப்ப எங்கே அவரு என்று தன்னை மறந்து கத்தினான். காதில் இப்ப அவன் வீட்டில் இப்ப அவன் வீட்டில் இல்லை, அவன் அவன் மட்டும்தான் இருக்கா என்றார். போனை வைத்தவன் உடனே தன் வீட்டிற்கு சென்றான். அந்த நேரத்தில் மகனை கண்ட அவன் அம்மா, என்னடா என்னாச்சு இப்போ வந்திருக்கேன் என்று கேட்க, ஏய் தாமரை தாமரை எங்கேடி தொலைஞ்ச, எங்கேடி தொலைஞ்சு போன, வந்து தொலையேண்டி என்று கத்தவும், சரிதான் மருமகளுக்கு இன்னைக்கு மண்டகப்படி தான் போல, ஆறு அமர அமர்ந்து கேட்கலாம் என்று சோஃபாவில் நன்றாக சாய்ந்து அமர்ந்து பார்க்க, அங்கே வந்த தாமரையோ மாமியாரை பார்த்து, புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டைன்னா இந்த கிழவிக்கு கொண்டாட்டம்தான் என்று நினைத்த தாமரை கணவனை பார்க்க, என்னடி ஆடி அசைஞ்சு வர்றவ, ஆ, உன் அண்ணன் தம்பிகளோட திமிரு உன் உடம்புலையும் இருக்கு, இருக்கத்தானே செய்யும். நீயும் உன் அண்ணங்காரனுக்கு கூட்டா என்று கேட்க, என்னது கூட்டா, என்ன சொல்றீங்க? ஆடாடா, தெரியாத மாதிரி நடிக்காதடி என்று கோபமாய் உரும, இதோ பாருங்க, நானே என் தம்பியை அந்த எமங்கிட்ட அள்ளி கொடுத்துட்டு பத்து நாள் தான் ஆகுது. இன்னும் நான் என் நானும் என் குடும்பமும் ஆறாம தூராம இருக்கோம். இதில் நீங்கள் வேற தேவையில்லாமல் ஏன் என் அண்ணனை வம்புக்கு இழுக்கிறீங்க என்று பதிலுக்கு கேட்க, உண்மைதாண்டி, உன் அண்ணே நாமெல்லாம் இனி தேவையே இல்லைன்னு நினைச்சிச்சான் இப்படி ஒரு காரியத்தை பண்ணிக்கிட்டு வந்திருக்கான். என்ன பண்ணினாங்க என்று தாமரை சற்று தனிவாக கேட்க, என்னடி இவ்வளவு நேரம் துள்ளின, இப்போ இப்படி பம்முற, எனக்கு விஷயம் தெரிஞ்சு போச்சேன்னு பார்க்குறியா? ஏதோ பாருங்க, என்ன விஷயம்னு சொல்லாம நீங்களே பேசினா என்ன அர்த்தம் என தாமரை கேட்க, அவள் மாமியாரோ மகன் தனக்கு பயந்துதான் இப்படி சீன் போடுறான் என்று மகனை தெரிந்து கொண்டவராக, இப்ப நீ சொல்லல என்று உரும, இவ அண்ணன் யாரோ ஒருத்திய கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்திருக்கிறாராம், அத்தை ஃபோன் பண்ணி ஓன்னு ஒப்பாரி வைக்கிறாங்க என்று சொல்ல, அப்படியே ஆடாமல் அசையாமல் நின்று போனார் சிலையாக மாமியார். பாவம், அவரும் தான் என்ன செய்வார்? இத்தனை வருடங்களாக கட கட்டிய கனவு கோட்டையை இத்தனை வருடங்களாக கட்டிய கனவு கோட்டை இடிந்து தூள் தூளாக போய்விட்டதே. அப்படி போய்கொண்டு இருக்கும்போது இதை எவரால் என்ன செய்ய முடியும்? இதை அவரால் நம்ப முடியலை. என்னடா சொல்ற, உண்மைதானா என்று கேட்க, உண்மைதாமா, அத்தை தான் ஃபோன் பண்ணினாங்க. என்ன கொடுமைடா இது, தம்பி செத்து பத்து நாள் தானடா ஆகுது, அதுக்குள்ள ஒருத்தன் இப்படியா பண்ணுவான் என்று கேட்க, எனக்கும் அதே எண்ணம்தான், ஆனால் இவள் அண்ணனுக்கு அப்படி இல்லை போல, தம்பி செத்த பத்து நாள் புது மாப்பிள்ளையா ஆகிட்டான் என்றவன், என்னடி இப்படி வாயை திறக்காம இருந்தால் உனக்கு தெரியாதுன்னு நாங்கள் நினைப்போம்னு பார்க்குறியா? எனக்கு தெரியுமுடி, உனக்கு என் தங்கை உன் அம்மா வீட்டுக்கு மருமகளா போவது உனக்கு பிடிக்கலை. அதுதான் முதலில் என் தங்கை ஆசைப்பட்ட உன் தம்பியை கலைச்சி விட்டு கல்யாணம் பண்ண வச்ச, இப்போ உன் அண்ணனை. இனி நீ ஒரு நிமிஷம் கூட இங்கே என் வீட்டில் இருக்கக்கூடாது, இப்பவே உன் வீட்டுக்கு போ. உன் அண்ணன் தம்பிக்கு கொஞ்சமாவது மாப்பிள்ளை என்ற மரியாதையும் பயமும் இருந்திருந்தா எங்க கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம இப்படி திருட்டுத்தாலி கட்டி கூட்டி வருவானுங்களா என்று எகிற, நம்ம கிட்ட சொன்னா நாம விட விட மாட்டோமே, நம்ம பொண்ணை கட்ட சொல்லி உன் மாமியார் கிட்ட கேட்டதுக்கு வரட்டும் மகன்கிட்ட கேட்டு சொல்றதா சொன்னாங்க, இதுவரை சொல்லலை, இதோ அந்த ஆள் எவளையோ இழுத்துக்கிட்டு வந்துட்டானே. உன் பொண்டாட்டிக்கு கொஞ்சமாவது கோபம் வருதா பாரு. நாம தான் ஐயோ அம்மான்னு கத்துறோம், இவ எனக்கென்ன என்று இருக்கிறா. இவளுக்கு முன்பே இந்த கல்யாண விஷயம் தெரிந்திருக்கு என்று மாமியாரும் மகனுக்கு தூபம் போட மகன் சாமி ஆடினான். முதலில் தாமரை இதை எதிர்பார்க்கவே இல்லை. தம்பி செத்து பத்து நாளில் அண்ணன் யாருக்கும் சொல்லாமல் திருமணம் செய்ய வேண்டிய அவசியம் என்ன? அதுவும் ஆலிவரம்பன் மாதிரி குடும்பத்தின் மூத்த மகன், ஊரில் நாலு பேருக்கு நியாயம் நீதி சொல்லும் பெரிய மனிதனாக இருப்பவன் எப்படி யோசிக்காமல் இப்படி ஒரு காரியம் பண்ணுவார்? முதலில் தாமரையால் இதை நம்ப கூட இல்லை. அதே சமயம் விஷயம் உண்மை உண்மைதான் போல. ஏனென்றால் அம்மா எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லாம கணவனுக்கு சொன்னதை வைத்து பார்த்தால் உண்மைதான். ஏனென்றால் என்கிட்ட அம்மா சொன்னால் நான் வேண்டுமென்றே இவர்களிடம் உண்மையை மறைத்து விட்டேன் என்று சொல்லி என்னை திட்டுவார்கள் என்று தெரிந்துதான் அம்மா இதை செய்திருக்கார். உண்மை எதுவா இருந்தாலும் இவர்கள் தாமரையைத்தான் குற்றம் சுமத்துவார்கள். ஏனென்றால் இவளுக்கும் இவள் நாத்தனார் நிரா நிகாரிகாவுக்கும் கொஞ்சம் கூட ஒத்து போகாது. நிகாரிகாவுக்கு தான் ரொம்ப பெரிய அழகி என்ற எண்ணம். அந் எந்த நேரமும் மேக்கப்பும் கையுமாகத்தான் இருப்பாள். தாமரை எட்டாவது வரைதான் படித்தாள். நிகாரிகா டிகிரி முடித்தவள். எனவே அண்ணி என்ற மரியாதை இல்லாமல் மட்டம் தட்டி பேசுவாள். அதற்கு அவள் அம்மாவும் ஜால்ரா அடிப்பார். இதெல்லாம் முதலில் சில வருடங்கள் தான். ஏனென்றால் தாமரையின் திருமண தாமரையின் திருமணத்தின் போது சாதாரணமாக இருந்த அவள் அண்ணன் தம்பி பிறகு அந்த சில வருடங்களிலே பெரும் பணக்காரனாகி விட்டார்கள். இதை அவர்கள் எதிர்பார்க்கலை. அந்த சமயம் தாமரைக்கு தங்கமும் வைரமுமாக சீர் செய்யவும் குளிர்ந்து போனார்கள். அதே நேரம் அந்த வீட்டிற்கு தன் ஒரே மகளை மருமகளாக்கி மொத்த சொத்தையும் மகனுக்கும் மருமகளுக்கும் பங்கு பிரிக்கணும் என்று இந்த அம்மா திட்டம் போட, அதே நேரம் சென்னையில் எம்பிஏ படித்து கொண்டு இருந்த யுகமித்திரன் யுகமித்திரனை கண்ட நி நிகாரிகாவுக்கு அவன் மேல் ஒரு பிடிப்பு விழவும், அதன் பிறகு அம்மாவும் மகளும் தாமரை கிட்ட தாழ்ந்துதான் போனார்கள். ஆனாலும் அவர்களின் ஆட்டத்தை பார்த்தவள் தானே தாமரை. இவள் என் வீட்டுக்கு மருமகளானால் நான் பிறந்த வீடு என்று ஏதோ ஆ ஆந்த நேரம் சோந்த நேரம் போகிறது கூட போய் சோ ஆந்த நேரம் சோந்த நேரம் போய் ஒரு வாய் கஞ்சி குடிக்க முடியாது. இவள் பிறந்த வீடுன்னு இங்கேயும் அதிகாரம் பண்ணுவா, என் வீடுன்னு அங்கேயும் அதிகாரம் பண்ணுவா. நான் தான் போக்கிடம் இல்லாமல் இருக்க போறேன் என்று பயந்து தாயிடம் பிடி கொடுத்து பேசாதீங்க, நீங்களே வேண்டாம் என்று மறுத்தால் நீங்கள் என் பேச்சை கேட்டு மறுக்கிறீங்க அப்படின்னு என்கிட்ட சண்டை போடுவாங்க. அதனால் அண்ணனை கேட்கணும் என்று சொல்லி விடுங்க என்றாள். அதே மாதிரி தான் யுகமித்ரன் திருமணம் செய்து கொண்டு வரவும் தாமரைக்கு அப்பாடா என்று இருந்தது. அதன் பிறகுதான் மாமியார் மூத்தவனை கோட்டை விட்டுடக்கூடாது என்று அடுத்த ஆறு மாதத்தில் திருமண பேச்சை ஆரம்பிக்க, அழகம்மை மகன் இப்ப திருமணம் வேண்டாம் என்கிறான், பிறகு பார்க்கலாம் என்றார்.
அடுத்த வ அடுத்த இரண்டு வருடத்தில் கேட்க மகன்கிட்ட கேட்டு சொல்கிறேன் என்று காலத்தை கடத்தினார். பிறகு நேசன் இறந்து விட்டான். இப்பவும் அண்ணன் யாரோ ஒருத்தியை திருமணம் செய்து கொண்டான் என்று கேட்க கேட்ட நொடி அவள் மனதிற்குள் குப்பென்று ஒரு சந்தோஷம். நல்ல வேளை நான் தப்பித்தேன் நாத்தனார்கிட்ட இருந்து என்றுதான் நினைத்தாள். அதன் பிறகுதான் தம்பி இறந்து பத்து நாள் கூட ஆகலையே, அதற்குள் என்ன இது, ஊர் உலகம் என்ன பேசும், ஏன் அண்ணன் இப்படி பண்ணினார் என்ற ஆதங்கம்தான் வந்தது. ஏற்கனவே மாமியாரும் கணவனும் நாத்தனாரும் அண்ணன் கிட்ட என் நாத்தனாரை கல்யாணம் பண்ணிக்க என்று சொல்லி சொல்லி பல முறை வற்புறுத்தினாங்க. ஆனால் இவள் வாயே திறக்கலை. காரணம், ஆலிவரம்பன் யார் பேச்சையும் கேட்கும் ஆள் இல்லை. அம்மா சொன்னா கூட அது சரியா தவறா, ஒத்து வருமா வராதா என்று யோசனை பண்ணித்தான் செய்வார். அம்மா சொன்னார் என்பதற்காக கண்ணை மூடிக்கொண்டு எதையும் செய்யும் ரகம் இல்லை அவர். அப்படி இருக்க நான் போய் இதை சொன்னால் ஏற இறங்க ஒரு பார்வை பார்த்துவிட்டு, கல்யாணமாகி குழந்தைகள்லாம் பிறந்தா நீ என்னை விட பெரிய மனுஷி ஆகிடுவியா? இப்பவும் நீ என் தங்கச்சி தான், எனக்கு தெரியும் என்ன செய்யணும் என்று, நீ போ என்பார். இது கூட அவர் நல்ல மனநிலையில் இருந்தால்தான். இல்லை என்றால் அவளை ஒரு பார்வை பார்த்தால் போதும், தாமரை நடுங்கி போவாள். ஏன் இதோ குதிக்கிறானே அவள் புருஷன், அவன் அண்ணனின் முன் நின்று கேட்கட்டுமே இதே கேள்வியை. கேட்க முடியாமல்தான் நடுவில் இவளை வைத்து பந்தாடுகிறான். என்னடி பிடிச்சு வச்ச பிள்ளையார் மாதிரி இப்படியே நின்னா என்ன அர்த்தம்? உங்கள் வீட்டுக்கு முறைப்படி வந்த ஒரே சம்பந்தம் நாங்கள் தான், மற்ற எல்லாமும் பின்வாசல் வழியாக முறையில்லாமல் வந்ததுக தான். உன் அண்ணனுக்கு கொஞ்சமாவது பயம் பத்து இருக்க வேண்டாம்? நம்ம தங்கச்சி வாழ அந்த வீட்டுக்கு போயிருக்கா, நாம் வீட்டு மாப்பிள்ளைக்கு மரியாதை கொடுத்து நல்லது கெட்டது கேட்டு செய்யணும் என்று இல்லாமல் இப்படித்தான் தாந்தோன்றித்தனமாக செய்தால் என்ன அர்த்தம்? நம்ம மேலே கொஞ்சம் கூட பயமில்லை என்று தானே அர்த்தம் என்றார் கோபமாக.